ஆக்சுவலா ஒரு ஈரோடு ஐட்டம் தான் அது.
ஈரோடு ஐட்டமா?
ஈரோடு ஐட்டம் மீன்ஸ் அது வந்து எல்லா ஊர்லயும் பண்றாங்க. பட் அதுக்கு ஏதோ ஈரோடு குழம்புன்னு பேரு.
ஆமாங்க, திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டா டக்குன்னு வைக்கிறதுக்கு தக்காளி சாம்பார் தாங்க எங்கள் ஊர் சைடு செய்வாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வடை சட்டியில் எண்ணெய் சேர்த்து பட்டை, கிராம்பு, கடுகு, பச்சை மிளகாய், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 5-6 தக்காளியை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா மிக்சியில் அரைச்சி கூட சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கினதும் மஞ்சள் தூள், குழம்பு மிளகாத்தூள், வரமிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா நல்லா ஆட் பண்ணி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்குள்ளே ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் 1/4 கப்பு, பொட்டுக்கடலை 2 டேபிள் ஸ்பூன், சோம்பு, கசகசா இதை நல்லா நைஸாக அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. வேணுங்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா டைலூட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் கொத்தமல்லி, கருவேப்பிலை தூவி இறக்குனீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இது சாப்பாடு, தோசை, இட்லி, சப்பாத்தி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் சொல்லுங்கள்.